வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகளில் குற்றியலிகரம் பார்க்க போகிறோம். எழுத்துக்களின் எண்ணிக்கை 37. குற்றியலிகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியலிகரம். குறுமை என்றால் குறுகிய என்று பொருள். இயல் என்றால் ஓசை, இகரம் என்றால் ஈ என்னும் எழுத்து. குறுகிய ஓசை உடைய இகரம் குற்றியலிகரம் ஆகும். தன் ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம் ஆகும். நன்னூல் நூற்பா 93 என்ன சொல்லுதுன்னா, யகரம் வர குரல் ஊ திரி இகரமும் அசைச்சொல் மியாவின் இகரமும் குறிய அப்படின்னு சொல்லுது. இரண்டு இடங்கள்ல இகரம் குறுகுமா. எங்கேன்னு பார்த்தா யகரம் வர, அதாவது வருமொழியில யகரம் வரும் பொழுதும் மியா என்ற அசை சொல்லுல வரக்கூடிய மீயில் இருக்கிற இகரமும் தான் தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்குமா. எப்படி வரும் பார்க்கலாமா? குற்றியலுகர சொற்கள் முன் வகுப்புல படித்தோம். குற்றியலுகரம்னாலே நமக்கு 6 சொற்கள் நினைவு வரணும். எந்தெந்த சொற்கள்? கு, சு, டு, து, பு, ரு. இந்த 6 சொற்கள் குற்றியலுகர சொற்கள். சரியா? குற்றியலுகர சொற்கள் நிலைமொழியாக நிற்க, அதாவது வல்லினம் ஏறிய உகர சொற்கள், நல்லா நினைவு வச்சுக்கோங்க, பிற சொற்கள் அல்ல. குற்றியலுகர சொற்கள் நிலைமொழியாக நிற்க வருமொழி முதலில் யகரம் வந்தால் அந்த குற்றியலுகரத்தின் உகரம் இகரமாக திரியும். இது ஒரு வகை. அதாவது யகரம்னா யா எழுத்து. அவ்வாறு திரிகின்ற இகரம் தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். நாகு கூட்டல் யாது, இது ஒரு குற்றியலுகர சொல் இல்லையா? ஈரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லக்கூடிய நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த நாகு குற்றியலுகர கூவுக்கு அடுத்து வருமொழியில யகரம் யா வருது இல்லையா? இந்த யா வரும் பொழுது மட்டும் இந்த உகரம் இகரமாக மாறுமா. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. நாகு கூட்டல் யாது நாகி யாது, குரங்கு கூட்டல் யாது குரங்கி யாது, வண்டு கூட்டல் யாது வண்டி யாது, வரகு கூட்டல் யாது வரகி யாது, எஃகு கூட்டல் யாது எக்கி யாது. இங்க கூ டூன்னு உகரத்துல வரக்கூடியவைகள் யாவுடன் சேரும்போது இகரமா மாறுறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த இகரம் தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும்.
அடுத்ததா மியா என்னும் அசைச்சொல்லில் உள்ள இகரமும், மியா மீ இம் கூட்டல் இ, இந்த இகரம் தன் ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். யாது வருமொழியில சேரும் பொழுது குறைந்து ஒலிக்கும்னு படிச்ச மாதிரி மியா என்பது ஒரு முன்னிலை அசைச்சொல். எடுத்துக்காட்டு பாருங்க. கேள் கூட்டல் மியா கேன் மியா. இதன் பொருள் என்னன்னா நீ கேள் என்பது பொருள். செல் கூட்டல் மியா சென்மியா. இதன் பொருள் என்னன்னா நீ செல் என்பது பொருள். இங்கு மியா என்னும் சொல் செய்யுளில் முன்னிலை இடத்தில் பொருளின்றி அசைச்சொல்லாக வந்துள்ளது. இந்த மியாவில் உள்ள இகரம் குறைந்து ஒலித்து குற்றியலுகரம் ஆயிற்று. புரிந்ததா? குற்றியலுகரம் எண்ணிக்கை 37. எப்படி இந்த கணக்கீடு வரும் பார்க்கலாமா? நிலைமொழியில் நிற்கும் குற்றியலுகர சொற்களின் எண்ணிக்கை அடிப்படையில் அதனுடன் யகரம் சேர குற்றியலிகரம் 36. குற்றியலுகர எண்ணிக்கை நம்ம 36 பார்த்தோம் குற்றியலுகர வகுப்புல இல்லையா? அதை கொஞ்சம் நினைவுக்கு கொண்டு வாங்க. நாடு கூட்டல் யாது நாடியாது. இது நெடில் தொடர் குற்றியலுகரத்தை 7ன்னு எண்ணிக்கை பார்த்தோம். வரகு கூட்டல் யாது வரகியாது. உயிர் தொடர் குற்றியலுகரம் 11. எஃகு கூட்டல் யாது எக்கியாது. ஆயுத தொடர் குற்றியலுகரம் 1. பாக்கு கூட்டல் யாது பாக்கியாது. வன்தொடர் குற்றியலுகரம் 6. வண்டு கூட்டல் யாது வண்டியாது. மென்தொடர் குற்றியலுகரம் 6. மூழ்கு கூட்டல் யாது மூழ்கியாது. இடைத்தொடர் குற்றியலுகரம் 5. இந்த எண்ணிக்கை 36. இவைகளோடு யா சேரும் பொழுது இகரமாகுது. இந்த குற்றியலுகரம் 36. அடுத்தது மியா என்ற ஒரு அசைச்சொல்லோடு சேரும் பொழுது குற்றியலிகரம் 37ஆக மாறுகிறது.
இந்த வகுப்பில் குற்றிய லிகரம் பற்றி மிக தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி.